குரு பகவானோட வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது மங்களகரமான வாழ்வை அளிக்கும் சுபிக்ஷமான மாதங்களில் ஒன்று இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் முதல் நாள் அன்னைக்கு மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை உத்திர நட்சத்திரத்தோடு துவங்கும் இந்த பங்குனி மாதம் முதல் நாள் இந்த மூன்று பொருளில் ஏதாவது ஒரு பொருளை எப்படியாவது வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பணம் சேருவதை யாராலுமே தடுக்க முடியாத ஒரு செயலாகவே இருக்கும். பித்ரு தோஷம் 100% விலகுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி மாதத்தில் வரும் முக்கியமான பண்டிகைகளில் நிறைய பண்டிகை, அதில் காரடையான் நோன்பு, கணவரோட நீண்ட ஆயுளுக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் பெண்கள் மேற்கொள்ளும் விரதம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பங்குனி மாத சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், பங்குனி உத்திர விரதம், இப்படி பல விசேஷங்கள் நிறைந்த இந்த பங்குனி மாத முதல் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 15 சனிக்கிழமை அன்னைக்கு உத்திர நட்சத்திரத்தோடு இந்த மாதம் துவங்குவது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான மூன்று பொருட்கள், மூன்றையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாலே போதும், மிக சிறப்பான பலனை நமக்கு 100% அது பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே இந்த பங்குனி மாதம் முதல் நாள் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய அற்புதமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய அற்புதமான தானியம்னு பார்த்தோன்னா கோதுமை. அந்த கோதுமையினால் செய்யப்பட்ட உணவு எதுவாக இருந்தாலும் அந்த உணவை செய்து அந்த உணவை அன்று தானம் கொடுப்பது, வாங்கி கொடுப்பது, மற்றவர்களுக்கு வீட்டிலேயே அதை செய்து அவங்களுக்கு உணவாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அப்படி கொடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான மூன்று பொருட்களில் ஒன்று உணவு வாங்கி கொடுப்பது. அதிலும் குறிப்பாக கோதுமை சம்பந்தப்பட்ட உணவு வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்மக்கிட்ட பணம் வருவதை யாராலுமே தடுக்கவே முடியாது. அப்படி அபரீதமான பண சேர்க்கை ஏற்படும் ஒரு அற்புதமான பொருளாகவே இந்த ஒரு பொருள் இந்த உத்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் பங்குனி முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது இந்த ஒரு விஷயம் நம் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும். அதே போல் பித்ரு தோஷம் இருப்பவர்கள் என்னதான் நம்ம பரிகார பூஜை முறைகள் செய்தாலும் எந்த ஒரு பரிகாரத்திற்கும் நிவர்த்தியே ஆகலை அப்படின்னு ஜோதிடர்கிட்ட போய் கேட்கும் பொழுது பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட நம்ம முன்னோர்களின் சாபமாக விளங்கக்கூடிய அந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது விலகக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தான் இந்த பங்குனி மாதம் முதல் நாள் உத்திர நட்சத்திரம். அந்த பித்ரு தோஷம் 100% விலகணும் அப்படின்னா இந்த ஒரு பொருள், அதாவது தேவைப்படுபவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுப்பது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக தேவைப்படுபவர்களுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்து அவர்கள் மனதை குளிர வைக்கலாம். அதே போல் வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதுனால முடிந்தவரை குடையை வாங்கி கொடுப்பது, அதுவும் தேவைப்படுபவர்களுக்கு குடை வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். முன்னோர்களோட பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான விஷயமாகவே இந்த ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்று பொருளையுமே நாளைக்கு தேவைப்படுபவர்களுக்கு வாங்கி கொடுப்பது மிக சிறப்பான மூன்று பொருளையுமே வாங்கி கொடுக்க முடியலை அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு பொருளையாவது தேவைப்படுபவர்களுக்கு வாங்கி கொடுத்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மன மகிழ்ச்சியோடு அவர்கள் இருப்பதை கண்குளிர பார்த்து முன்னோர்களின் ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.